Hi friends, MANDAPAM MEENAVAN. நீங்கள் இப்போ என்ன ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா, மீன் இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம 10 நாள் கடலில் தங்கி பிடிச்சிட்டு வர மீனை இப்படி தான் கரை இறக்குவோம் பாருங்கள். இதை பொறுத்த வரையில் இது கொஞ்சம் கஷ்டமானது. எப்போ என்ன செய்வோம்னா, இந்த மாதிரி இதான் மீன் இறக்குற இடம். இந்த இடத்துல இருந்து இறக்கி கொடுக்குறது கொஞ்சம் ஈஸி. ஆனால் போட்டு எல்லாத்தையும் எந்த அளவுக்கு ஜாம் ஆயிருக்குன்னு பாருங்கள். என்ன செய்கிறாங்கன்னா, அந்த போட்டில் இருந்து அந்த போட்டில் இறக்கி, அதுக்கப்புறம் அந்த போட்டில் இருந்து இன்னொரு போட்டில் இறக்கி, இன்னொரு போட்டிலேருந்து இன்னொரு போட்டில் இறக்கி தான் கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி இறக்குனால ரொம்பவும் லேட்டாகும் மீன் விற்கிறதுக்கு, மீன் இறக்குறதுக்கு. ஒரு மணி நேரத்தில் முடிய வேண்டிய வேலை கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும். ரொம்பவும் கஷ்டம். ஆட்கள்லாம் அந்த மாதிரி நேரத்தில் ரொம்பவும் கஷ்டப்படுவோம். கிட்டத்தட்ட ஒரு 30 டன் 40 டன் மீனை காலி பண்ணுற எவ்வளோ கஷ்டம்னு பார்த்துக்கிறோங்க. பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு இறக்குறாங்கன்னு பாருங்கள். இப்படி தான் மீன் விற்போம்.